கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 146:8. குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். அல்லேலூயா. இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், அவர் குருடரின் கண்களை திறக்கிறவர். ஆன்ம கண்ணாக இருக்கட்டும், சரீர கண்ணாக இருக்கட்டும், குருடரின் கண்களை திறக்கிறார். திமேயின் மகனாக பர்திமேயு எரிகோ வீதியிலே பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். நசரேயனாக இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்லி கூப்பிடுறான். கூப்பிட்ட அவனை ஆண்டவரை அழைத்து வர சொல்றார். அழைத்து வந்து நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்குறார். ஐயா, நான் பார்வடைய வேண்டும் என்று சொல்லி சொல்கிறான். பாருங்கள், அந்த திமேயின் மகனாகிய பர்தேமிக்கு கர்த்தர் பார்வை கொடுத்தார். அவனுடைய குருடான கண்களை கர்த்தர் திறந்தார். அது மாத்திரம் இல்ல, மனங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். உலகத்தால், நண்பர்களால், சத்துருவால் மனங்கடிக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களை அவர் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். மனுஷன் மிதிச்சுட்டு போவான், ஆனால் நம்முடைய ஆண்டவர் தூக்கி விடுகிற தேவன். மூன்றாவது, அவர் நீதிமான்களை சிநேகிக்கிறார். ஆண்டவர் நீதிமான்களாக இருக்கிற அவர் பிள்ளைகளை அவர் சிநேகிக்கிறவராக இருக்கிறார். ஒரு ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். கர்த்தருடைய கட்டளையின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள், நீதிமான்கள். அப்படிப்பட்ட நீதிமான்களை அவர் சிநேகிக்கிறார் சொல்லி இந்த மூன்று காரியங்களை இந்த வசனத்தில் சங்கீதக்காரர் நமக்கு அழுத்தம் திருத்தமாய் கொடுக்கிறார். ஆகவே அவருடைய பண்புகளை நாம் அறிந்து அதுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அதை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் குருடருடைய கண்களை திறக்கிறவர், மரங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிற தேவன், நீதிமான்களை சிநேகிக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. இப்படிப்பட்ட தெய்வத்தை சொந்தமாக கொண்டிருக்கிற பாக்கியமான ஜனனாக ஒவ்வொரு நாளும் இதை நினைத்து நன்றி சொல்லுகிற மக்களாக இருக்க கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.